Tubetamil காலை வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய அதிபர் தேர்தல் நிறைவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அனுரகுமார திசநாயக்கா 51% வாக்குகளை அல்லது 50% மேற்பட்ட வாக்குகளை பெறுகின்ற இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு அவர் பெற்றுவிடுவாராக இருந்தால் ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அவரே என்பது உறுதியாகிவிடும். இந்த தேர்தலில் அனுரகுமார திசநாயக்காவிற்கும் அவரோடு எதிர்த்து போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்ற மற்ற இரண்டு வேட்பாளர்களுக்கும் இடையே பலத்த இடைவெளி வாக்குகளில் காணப்படுகின்றது. எனவே வாக்களிப்பில் திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதும் அதிகமான அளவில் மக்கள் வாக்களித்திருப்பதானது sri lanka அரசியலில் ஏதோ ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கு மக்கள் விரும்பி இருக்கின்றார்கள் என்பது இந்த வாக்களிப்பில் இருந்து தெரிகின்றது. மக்களுக்கு திடீரென இந்த தேர்தலில் ஏற்பட்டிருந்த ஆர்வமானது அவர்களுடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு மாற்றம் வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்திருப்பதையே காட்டுகின்றது. இந்த வகையில் அனுரகுமாராவிடம் இந்த நாட்டை ஒப்படைப்பதானது ஒரு சோசலிச பாதையில் நாட்டை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தின் அடையாளமாகவே தெரிகின்றது. அனுரகுமார திசநாயக்கா என்கின்ற இளைஞர் இந்த பொறுப்பை எடுத்திருப்பதானது அவர் எப்படி இந்த கர்மத்தை கொண்டு செல்ல போகின்றார் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஆனால் அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சார காலத்திலே தன்னால் முடிந்ததை செய்வேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அனுரகுமார திசநாயக்கா வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற அதே வேளை இரண்டாவது சுற்று வாக்களிப்பு வாக்கு எண்ணிக்கை வருமா என்பதை கூற முடியவில்லை. இருந்த பொழுதிலும் கூட அனுரகுமாரவினுடைய வெற்றியை ஏற்று மற்ற வேட்பாளர்களும் மற்ற போட்டியாளர்களும் அவருடன் இணைந்து புதியதொரு பாதையிலே பேதங்களை மறந்து நாட்டை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. ஆகவே இங்கு வெற்றி தோல்வி என்பது அல்ல, அனுர, சஜித், ரணில் யார் வந்தாலும் நாட்டை மீட்பதுதான் முக்கியமான கடமையாக இருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது நாட்டை காப்பாற்றுவதற்கு மக்கள் விரும்பிவிட்டார்கள். இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தில் இனி தங்களுடைய வாக்குகளை தவிர வேறு வழி இல்லை என்ற நிலைக்கு பெரும்பான்மை மக்கள் வந்திருக்கின்றார்கள். இது மக்கள் ஜனநாயகத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கின்றது. ஆகவே மக்களினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஆட்சியை நடத்துவதற்கான ஒருவர் வந்திருக்கின்றார் என்கின்ற எண்ணம் உண்மையாக நிலவ வேண்டும் என்பது அனுரகுமார அவர்களுக்கு முன்னிருக்கின்ற பணியாகும். Tamil, சிங்கள, முஸ்லிம் மக்கள் என்கின்ற பேதமின்றி எதிர்காலத்தில் ஒரு புதிய ஆட்சியை கொண்டு வந்து அதுபோல இனங்களுக்கு இடையே இருக்கின்ற முரண்பாடுகளை இல்லாமல் செய்து இலங்கை என்கின்ற தீவை சரியான தடத்தில் வழிநடத்துவேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதற்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். தபால் மூலமாக இரண்டு முடிவுகள் வந்த பொழுது அனுரகுமார திசாநாயக்காவை வெற்றி பெறுவார் என்று தெளிவாக கூறியிருந்தோம். அதை தவிர 80% நெருங்கி இருக்கின்றது வாக்களிப்பு என்கின்ற பொழுது வாக்களிப்பு டேர்ன் அவுட் ஆகிவிட்டது. மக்கள் புதிய ஒருவரை தேர்வு செய்ய போகின்றார் என்பதையும் நேற்றே கூறியிருந்தோம். அந்த கருத்துக்களுக்கு அமைவாக இன்று கள நிலவரம் இருக்கின்றது. இந்த நிலை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது.
அனுரகுமார திசநாயக்கா வெற்றி பெற்றுவிட்டார் என்று 100க்கு 100% இன்னமும் கூற முடியாது. வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆயினும் அவருடைய வரவு இலங்கை அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சுதந்திரத்திற்கு பின்னதாக இரண்டு கட்சிகளே மாறி மாறி ஆட்சியில் இருந்த காலத்தை சிங்கள பெரும்பான்மையான வாக்காளர்கள் நிறைவிற்கு கொண்டு வந்து மூன்றாவது ஒரு அணியிடம் நாட்டை ஒப்படைத்திருப்பதானது புதியதொரு நதி பாய்ச்சலாகவே இருக்கின்றது. அனுரகுமார திசநாயக்கா இந்த இடத்தில் சரியான முடிவுகளை எடுப்பதற்கு தனி மனிதராக தன்னால் மட்டும் முடியாது, அனைத்து மக்களுடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று முன்னரே கூறியிருந்தார். அந்த ஒத்துழைப்புகளை மக்கள் வழங்குவார்கள், அவரோடு எதிர்த்து போட்டியிட்ட போட்டியாளர்களும் வழங்குவார்கள். அனைவரும் இனி முரண்படுவதற்கு எதுவும் இல்லை என்கின்ற ஒரு நிலையில் வெற்றி தோல்விகளை சமமாக மதித்து நாட்டை முன்னேற்றும் நிலை வருமா என்பதை அடுத்து வரும் 24 மணி நேரங்கள் காட்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்தி.